இந்தோ பசிபிக் ரீஜியனில் சைனாவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது இப்போதைக்கு ஆஸ்திரேலியா தான். இந்த ஆஸ்திரேலியா கிட்ட ஏற்கனவே நிறைய அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்ஸும் நிறைய விதமான பாம்பர்ஸ் விமானங்கள் வாங்கணுன்ற பிளான் இருந்தாலும் இப்போது ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் ரெண்டாக பிரிஞ்சிருக்காங்க. ஒரு தரப்பு பி டுவெண்ட்டி ஒன் ரைடர், இந்த பேர் இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல, வேறு எதுவுமே இல்லை, அமெரிக்காவோட ஏன் உலகத்தோட முதல் ஆறாம் தலைமுறை ஃபைட்டர் பாம்பர். இந்த விமானத்தை வாங்கணும்னு சொல்லிட்டோம். இன்னொரு தரப்பு இல்லை, இந்த பி டுவெண்ட்டி ஒன் ரைடர் விமானங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு தேவையே இல்லை, ஏற்கனவே நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவை வச்சுட்டு படாத பாடுபட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பி டுவெண்ட்டி ஒன் ரைடர் விமானங்களை ஆஸ்திரேலியாவுக்கு அமெரிக்கா ஒருவேளை ஆஸ்திரேலியா வேணும்னு சொல்லி கேட்டாலுமே கொடுப்பாங்களா, இல்லை அந்த பி டுவெண்ட்டி ஒன் ரைடர்ன்றது ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஒரு விமானமா? ஏன் ஆஸ்திரேலியாவில் இருக்க நிறைய மக்கள், நிறைய அதிகாரிகள் இந்த பி டுவெண்ட்டி ஒன் ரைடர் வகை விமானமே நமக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இந்த விமானத்தை ஒட்டுமொத்தமாக வெறுக்கிறாங்க? அப்படி அந்த அளவுக்கு அதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் T P trending. Australia versus China இந்த பிரச்சனை ரொம்ப காலமாகவே இருந்துட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் எப்போ சிவியர் ஆக ஆரம்பிச்சதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கோவிட் வந்ததுக்கப்புறம் தான். ஏற்கனவே இந்த இந்தோ பசிபிக் ரீஜனை வச்சும் இந்த பசிபிக் ஓஷனை வச்சும் ஆஸ்திரேலியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவில் நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு. அடிக்கடி ஆஸ்திரேலியாவோட வாட்டர் சர்ஃபேஸ்க்குள்ள சைனீஸ் விசல்ஸ் சில போகிறதாகவும் அதை ஆஸ்திரேலியாவோட நேவி சக்ஸஸ்ஃபுல்லாக திருப்பி அனுப்புறதாகவும் நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த நிலைமையில ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த கோவிட் வந்ததுக்கப்புறமா டேரெக்டாக இந்த ரெண்டு கவர்மெண்ட்டும் மோதிக்க ஆரம்பிச்சாங்க. எதை காரணமாக வச்சுன்னா இந்த கோவிடானது சைனாவால் வேணும்னே பரப்பப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா ஓப்பனாக இப்படி ஒரு அக்யூசேஷனை சைனா மேலே வச்சதும் சைனாவுக்கு உடனே கோவம் வந்துருச்சு. நீ என்ன இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு என் மேலே ஓவராக இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன்னுட்டு ரெண்டு பேருக்குமான ட்ரேட் கிட்டத்தட்ட எப்பயுமே இல்லாதாலும் குறைஞ்சிருச்சு. நிறைய துறைகளில் அவங்களுக்கான ட்ரேடை இவங்க மொத்தமாக நிறுத்திட்டாங்க. இன்னொரு பக்கம் ஆஸ்திரேலியான்றது ப்ரோ வெஸ்டர்ன் கண்ட்ரினே சொல்லலாம், அதுவும் அமெரிக்காவோட ஒரு கையால்னே சொல்லலாம். ஏன்னா சைனாவை கவுண்டர் பண்ணுறதுக்கு அமெரிக்கா ஆஸ்திரேலியா வச்சு நிறைய கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்ப தான் ஆஸ்திரேலியா அவங்களோட டிஃபென்ஸ்க்கு தேவைன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்ட்ராட்டஜிக்கலான வெப்பன்ஸை இந்த யூஎஸ் கிட்ட இருந்து இம்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வாங்கினதுல முக்கியமான ஒரு விமானம் எஃப் தேர்ட்டி ஃபைவ். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவை பற்றி ஆஸ்திரேலியா சரியாக ரிசர்ச் பண்ணி வாங்கினாங்களா இல்லை அமெரிக்கா கிட்டேருந்து ஆயுதங்களை வாங்கினாங்களான்னு சொல்லி வேணும்னே வாங்கினாங்களான்னு தெரியல. இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கினதுலேருந்தே ஆஸ்திரேலியாக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அவங்களோட நிறைய பொலிட்டிஷியன்ஸ் ஓப்பனாகவே எஃப் தேர்ட்டி ஃபைவை இது ஆஸ்திரேலியாவுக்கு தேவையே இல்லாத விமானம், இந்த விமானத்தை வச்சு ஆஸ்திரேலியா பெருசாக ஒன்றுமே பண்ண போகிறதில்ல, கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியாவோட நீட்ஸ்க்கு இந்த விமானம் எதுவுமே லாய்க்கு இல்லாதுன்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே எஃப் தேர்ட்டி ஃபைவ் மேலே நிறைய கிரிட்டிசிசம் வச்சாங்க. அவங்க வச்சதுக்கு நிறைய காரணங்களும் இருக்குது. உண்மையிலேயே எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது ஆஸ்திரேலியாவுக்கு அந்தளவுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஒருவேளை சைனாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ஒரு பிரச்சனை வந்துட்டாலுமே இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களால் அந்தளவுக்கு எஃபிஷியண்ட்டாக சண்டை போட முடியாது. இப்போது ஒரு லேண்ட் லாக்டு கண்ட்ரி, சுற்றி நாலா பக்கமும் நிலம் இருக்குன்னா எதிரியோட ஏர் ஸ்பேஸை பெனட்ரேட் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு தாக்குதல் பண்ணிட்டு வரதுக்கு இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் கண்டிப்பாக தேவைப்படும். ஆனால் ஆஸ்திரேலியான்றது ஒரு தீவு, உலகத்தோட ஒரு மிகப்பெரிய தீவு நாடு ஆஸ்திரேலியா தான். இப்படி இருக்கப்போ அதை சுற்றி பக்கத்தில் எந்த ஒரு நாடுமே கிடையாது. அந்த டைமில் சைனாவை இவங்க கவுண்டர் பண்ணால் அதிக ரேஞ்ச் இருக்க ஒரு ஃபைட்டர் ஜெட் தான் இவங்களுக்கு தேவைப்படுமே தவிர ஸ்டெல்த்துன்ற கெப்பாசிட்டி அந்த இடத்துல தேவையே படாது. ஏன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவோட ரேஞ்ச் கிட்டத்தட்ட எக்ஸ்டர்ன்லாம் பண்ணால் ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேலே வரும். என்னதான் ரீஃபியூல் பண்ணி யூஸ் பண்ணாலும் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டருக்கு மேலே எஃப் தேர்ட்டி ஃபைவால் தொடர்ந்து ரேஞ்சை கொடுக்க முடியாது. அதோட இன்ஜின்ஸ் மொத்தமாக டேமேஜ் ஆகிடும். ஆனால் சைனான்றது எங்கேயோ இருக்குது. இப்படி இருக்க டைமில் நம்ம மற்ற விமானங்களை வாங்கிருக்கலாம்னு சொல்லிட்டு டோட்டலாக இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கின டீல் ஒரு ட்ராஷ்ன்னு சொல்லி நிறைய பொலிட்டிஷியன்ஸ் ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டை மொத்தமாக கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. எதுக்கு இந்த அளவுக்கு அதிக காசு கொடுத்து நம்ம இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்குறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை ஆஸ்திரேலியா வாங்கிட்டா அது அதோடு நின்றது. வருஷத்தில் மில்லியன் கணக்கில் இதோட மெயின்டெனன்ஸ்க்கு மட்டுமே செலவு பண்ண வேண்டியது வரும். இப்போது இதுக்கு அடுத்த கட்டமாக இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பி டுவெண்ட்டி ஒன் ரைடர் விமானங்கள் நம்ம வாங்கலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பி டூ ஸ்பிரிட்ன்ற ஒரு fifth generation fighter bomber America கிட்ட இருக்குது. இப்போது அதுக்கு அடுத்த கட்டமாக தான் இந்த sixth generation B twenty one Raider விமானத்தை இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது டெஸ்டிங் ஃபேஸில் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் ஆஸ்திரேலியாவும் இந்த வகை விமானங்களை வாங்கணும்னு சொல்லிட்டு பொலிட்டிஷியன்ஸ் பேசுகிறப்ப தான் அதுக்கு எதிர்க்கு தரப்பில் இருக்கவங்க ஒரு மிகப்பெரிய அப்போசிஷன் அது கொடுக்குறாங்க. ஏற்கனவே நீங்கள் வாங்கின எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸே இங்கே எதுக்கும் யூஸ் இல்லாமல் இருக்குது. இதில் செலவு பண்ணுற அமௌண்ட்டை நீங்கள் கொண்டு போய் வேறு எதிலாச்சும் செலவு பண்ணிட்டு போங்க. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த பி டுவெண்ட்டி ஒன் ரைடர்ன்றது பல பில்லியன் பல பில்லியன் மதிப்பிலான ஒரு ப்ராஜெக்ட். இதுக்குள்ளே ஆஸ்திரேலியா போயிடுச்சுன்னா அவங்க அவங்களோட டிஃபென்ஸ் பட்ஜெட்டை இன்னுமே இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கும். ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ளே வெறும் முப்பத்தி ரெண்டு பில்லியனாக இருந்தால் அவங்களோட டிஃபென்ஸ் பட்ஜெட். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை மெயின்டைன் பண்ணணும், இதுக்கான ஆர்மமெண்ட்ஸ் அதிகமாக வாங்கணுன்றதுக்காகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளே முப்பத்தி மூணு பில்லியனையும் தாண்டி போயிட்டு இருக்கு. இந்த எக்ஸ்ட்ரா வந்தது எல்லாமே இந்த ஒரு ப்ராஜெக்டை மையப்படுத்தி தான். இதில் நீங்கள் இந்த பி டுவெண்ட்டி ஒன் ரைடர் வகை விமானத்தையும் வாங்கிட்டீங்கன்னா இது இங்கே இருக்க மக்களோட தலையில தான், அவங்களோட வரி பணத்து மேலே தான் கையை வைக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இந்த விமானங்கள் என்னதான் ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு அதிகமான ரேஞ்சஸ் இருந்தாலும் நம்மளால் எத்தனை விமானங்களை இந்த மாதிரி வாங்கிட முடியும்? இப்போது இது ஒரு சிக்ஸ்த் ஜென் ஏர்கிராஃப்டாகவே இருந்தாலும் ஒருவேளை இதை சைனா அவங்களோட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் வச்சோ இல்லை ஏதாச்சும் ஒரு அட்வான்ஸ் மிசைல் சிஸ்டம் வச்சோ சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னா அது நமக்கு மிகப்பெரிய லாஸ் ஆகிடும். இதுக்கு பதில் நம்ம நிறைய கப்பல்களை கட்டலாம், நிறைய சப்மரைன்ஸை கூட கட்டலாம். இந்த ஒரு விமானம் வாங்குற செலவில் ரெண்டு இல்லை மூணு அட்டாக் சப்மரைன்ஸே நம்மளால் கட்ட முடியும். அப்படி இல்லைன்னா நிறைய டெஸ்ட்ராயர்ஸை கூட கட்டலாம். நம்ம அந்த மாதிரி ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகும். இப்போ சைனாவை நம்ம அப்போஸ் பண்ணணும்னா நம்மக்கிட்ட நம்பர்ஸும் நிறைய இருக்கணும், குவாலிட்டியும் நிறைய இருக்கணும். ஒரு ஃபைட்டர் ஜெட்டில் கொண்டு போயிட்டு இவ்வளோ அதிகமான அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி அதை போயிட்டு பெருசாக காமிக்கிச்சு அது ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் அடி வாங்கி கீழே விழுறப்போ நம்மளோட ஒட்டுமொத்த சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆகிறத விட நம்ம அதுக்கு பதில் நிறைய பிரித்து இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறப்போ நிறைய கப்பல்களை உருவாக்குறப்போ அது நமக்கு இப்போ ஒரு பெரிய மிகப்பெரிய டிட்டரன்ஸை கொடுக்கும். இந்த பி டுவெண்ட்டி ஒன் ரைடர் வகை விமானங்கள்ன்றது சென் பர்சன்ட் அஃபென்சிவ் ஆப்ரேஷன்ஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. ஆனால் இப்போ ஆஸ்திரேலியா போயிட்டு முதல்ல ஒரு அஃபென்சிவ் ஆப்ரேஷன் பண்ண போகிறதில்ல. ஸோ நம்ம நிறைய கப்பல்களை கட்டி வச்சுப்போம், டெஸ்ட்ராயர்ஸாக இருக்கட்டும் எதுவாக வேணா இருக்கட்டும், அது மூலயமா நம்ம நம்மளோட நாட்டை முதல்ல பாதுகாத்துக்கலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்களோட தரப்பு வாதங்களை வைக்கிறாங்க. இதுக்கு அந்த விமானங்கள் வேணுன்ற தரப்புல இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் சொல்கிறது என்ன தான் ஏற்றுக்கக்கூடியதாக இருந்தாலும், ஆனால் நம்மக்கிட்ட ஒரு விமானம் இப்படி இருக்குன்றதே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆடட் அட்வான்டேஜ் தான். ஒருவேளை சைனா நம்ம மேலே ஏதாச்சும் தாக்குதல் நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமாக சைனாவை நிலைக்குள்ளேயே வைக்கணும்னா இந்த வகை விமானங்கள் நமக்கு தேவை. ஏன்னா ஆல்ரெடி இது ஒரு சிக்ஸ்த் ஜென் ஏர்கிராஃப்ட்ன்றது நமக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கப்போ இது ரேடாரில் சுத்தமாக தெரியாது. சைனாவோட முக்கியமான நிலைகளை நம்ம ஆல்ரெடி கண்காணிச்சிட்டு வரோம். எப்பயுமே ஆஸ்திரேலியாவோட சேட்டலைட்ஸ் இந்த சைனாவை ஒரு கண் வச்சுக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துல இவங்களோட மிலிட்ரி இன்ஸ்டாலேஷன்ஸ் அதிகமாக இருக்குது, இவங்க எதை நோக்கி இவங்களோட படைகளை நகர்த்துறாங்க, முக்கியமாக இவங்களோட மெயின் குடோன்ஸ், இந்த ஆர்ம்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க குடோன்ஸ் எங்கே இருக்குது, வெடிமருந்துகள் எந்த இடத்துல அதிகமாக ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உளவு தகவல்கள் மூலியமாகவும் இந்த மாதிரி சேட்டலைட்ஸ் வச்சும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி கேதர் பண்ணியிருக்க இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்காக இந்த பி டுவெண்ட்டி ஒன் ரைடர் வகை விமானங்களை வச்சு பண்ணுறப்போ சைனாவுக்கு அது நினச்சி பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய அடியாக விழும். ஸோ இந்த வகை விமானங்கள் நமக்கு தேவைன்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுத்தில் மோஸ்ட்டாக எது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அவங்களோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் ப்ரோக்ராமை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணாலும் பண்ணுவாங்களே தவிர கண்டிப்பாக ஆஸ்திரேலியா இந்த பி டுவெண்ட்டி ஒன் ரைடர் விமானத்துக்கு போகவே மாட்டாங்க. குறிப்பாக இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, அமெரிக்கா இன்னுமே அவங்களோட படைப்பிரிவுகளில் இந்த விமானங்களை சேர்க்கல. ஒருவேளை அப்படி சேர்த்தாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த விமானங்களை இந்த எந்த நாடுகளுக்குமே கொடுக்க மாட்டாங்க. அது சைனாவை அப்போஸ் பண்ணுற விதமாக இருந்தாலும் சரி. எல்லாத்துக்கும் மேலே இது ஒரு மிகப்பெரிய பேர்டனை ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கும், அங்கே இருக்க மக்களுக்கும் கொடுக்கும். இதோட காஸ்ட் இந்த அளவுக்கு இருக்கிறதுனால. ஸோ எதுவாக இருந்தாலும் இவங்க யோசிச்சு பண்ணுவாங்க. பெரும்பாலும் இந்த விமானங்கள் ஆஸ்திரேலியாவோட ஏர்ஃபோர்ஸ்க்கு வந்து சேராதுன்னே சொல்லலாம். அப்படி அதையும் மீறி இந்த விமானங்களை ஆஸ்திரேலியன் ஏர்ஃபோர்ஸ் வாங்கியே தீர்வுன்னு இருந்தால் அவங்களோட ஏர்ஃபோர்ஸை மிகப்பெரிய கடன் சுமையிலேருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது. இது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் ஆஸ்திரேலியா இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்களா, பி டுவெண்ட்டி ஒன் ரைடர் விமானங்களை வாங்கியே தீருவாங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.